பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்கள் தேவைகளை சந்தித்து எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை நடத்தி செல்வாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சாலையிலே பிரயாணிக்கிற வாகனங்களுக்காக, அது மாத்திரமல்ல மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய இடங்களுக்கு பாதுகாப்பாய் செல்லும்படியாக, சாலை விபத்து தவிர்க்கப்படும்படியாக, உயிர் சேதம் தவிர்க்கப்படும்படியாக ஜெபிப்போம். தேசத்தில் இருக்கிற எல்லா சாலைகளுக்கும் தேவன் பாதுகாப்பாராக. வாகன ஓட்டுநர்களுக்கும் பாதுகாப்பாய் செல்ல ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பான தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அநேகர் அவர்களுடைய கெட்ட நடக்கையை பின்பற்றுவார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு இங்கே சொல்கிறார். கள்ள தீர்க்கதரிசிகள் ஆதி திருச்சபையில இருந்தார்கள். எனவே அவர்கள் தேவனுக்கு விரோதமான செயல்களை செய்து வந்தார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார், கள்ள போதகர்களும் உங்களுக்குள்ளே இருப்பார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அநேக விசுவாச மக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். காரணம், இது ஒரு கடைசி காலமாய் இருக்கிறது. தந்திரமான வார்த்தைகள், அது மாத்திரமல்ல கவர்ச்சியான வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கிறாங்க. ஆனால் சத்தியத்தை விட்டு விட்டார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் எந்த மனிதர்களையோ வேற யாரையோ அவர்களுடைய காரியங்களை பின்பற்றக்கூடாது. நமக்கு ஆண்டவர் இலக்கை வைத்திருக்கிறார். அந்த பரலோகம் என்ற இலக்கை அடைவதற்குத்தான் கவனமாக இந்த உலகத்திலே பிரயாசங்களை எடுத்து அதை நோக்கி நாம் செல்ல வேண்டுமே தவிர, நமக்கு முன்பதாக ஓடிக்கொண்டிருக்கிறவருக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருந்தால் நாம் இலக்கை அடைய முடியாது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை என்னையும் விலை கொடுத்து ஆண்டவராகிய தேவன் வாங்கியிருக்கிறார். நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். எனவே ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். இன்றைய நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை பின்பற்றி சென்று கொண்டிருக்கிறோம்? சில நேரங்கள்ல அநேக கள்ளப்போதர்கள் நமக்குள்ளே இருக்கிறபடியால் அவங்களுடைய வார்த்தைகளுக்கு அடிமையாயிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவையும் வேதத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற திருச்சபையும் திருச்சபையுடைய போதகரினுடைய வார்த்தையும் பின்பற்றி நடப்போம் என்று சொன்னால் அதுவே சத்தியத்தின் பாதையிலே நடத்தும். கெட்ட நடக்கைகளை ஒரு நாளும் பின்பற்றக்கூடாது. ஆதி திருச்சபையில் ஆரம்பித்த காரியம் இன்றைக்கு வரை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நிற்கிறவன் என்று சொல்லுகிறவன் விழாதபடி எச்சரிக்கை இருக்க கடவோம். நம்முடைய வாழ்க்கையில சத்தியத்தை பின்பற்றுவோம். நம்மை நடத்தக்கூடிய போதகரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். நம்முடைய நடத்தையை பார்த்து பரலோகம் சந்தோஷப்படட்டும். எனவே இன்றைக்கு யோசித்து செயல்படுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக வருகிறோம். தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் யாருடைய கெட்ட நடக்கைகளையும் நாங்கள் பின்பற்றக்கூடாது. இன்றைக்கு அநேக மக்கள் எதை எதையோ கவர்ச்சியான வார்த்தைகள், ஆண்டவரை ஸ்தோத்திரம், உலகத்துக்கு நேர் நேர்த்தியான வார்த்தைகளை கடைபிடித்து நடக்கிறார்கள். நாங்கள் ஜீவனுள்ள வசனம், ஜீவனுள்ள வார்த்தையை ஆண்டவரை ஸ்தோத்திரம் எங்களுக்கு நடத்துகின்ற ஆண்டவர் தேவ மனிதர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த நாளிலும் விசேஷவனமாய் வெயிலுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. தொடர்ந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கட்டளையிடுவீராக ஜெபிக்கிறேன். கர்ப்ப கால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்றவள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. விசேஷவனமாய் இந்த நாட்களில் அநேகர் பிரயாணப்பட்டு தங்களுடைய சொந்த பந்தம் வீட்டுக்கு போவார்கள். ஆண்டவரே, அவர்களுக்கு விசேஷித்த பாதுகாப்பை கொடுங்க. எந்த பிரச்சனைகளோ எந்த சரீர பலவீனங்கள் வரக்கூடாது ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிறோம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி பிதாக்களின் தேவன் சொல்லியபடியே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.